ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று அசோகாஷ்டமி. சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த வளர்பிறை அஷ்டமிக்கு அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். எதற்கு இந்த பெயர் காரணம் வந்தது? இன்று முக்கியமா இந்த ஒரு இலையை பணம் வைக்கிற இடத்துல நீங்க வைங்க. இது உங்களுக்கு பண வரவுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், செல்வந்தர் வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, ஏற்றக்கூடிய விளக்கு என்ன, செய்யக்கூடிய வழிபாட்டு முறை என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பங்குனி மாதத்துல அமாவாசை திதி முடிந்து வரக்கூடிய 8வது நாளை தான் நம்ம வளர்பிறை அஷ்டமியாக மாதம் மாதம் கொண்டாடுவோம். இந்த நாள்ல நம்ம ராமரையும் சீதாவையும் நினைத்து வழிபாடு செய்தால் நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி நாட்கள்ல கால பைரவரை வழிபாடு பண்ணுவோம். கால பைரவர் சிவபெருமானின் அம்சம். சிவபெருமானின் 64 அம்சங்களில் கால பைரவரும் ஒரு அம்சம். நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்குவதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு, செல்வ நிலையில ஒரு மாற்றம் இருப்பதற்கு இந்த வளர்பிறை அஷ்டமி நாள்லையும் வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரிதான் தேய்பிறை அஷ்டமி நாள்லையும் வழிபாடு பண்ணுவோம். சரி, அது என்ன அசோகா அஷ்டமி அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு இப்போ ஒரு விளக்கத்தை இப்ப பார்த்துடலாம். இந்த நாளுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமருக்கும் சீதைக்கும் இந்த அசோகா அஷ்டமிக்கும் சம்பந்தம் இருக்குங்க. ராமநவமி நாளை வருகின்றது, 6/4/2025. நாளைக்கு ராமநவமி சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள். அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த அஷ்டமி திதி அப்படின்றது பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லலாம். ராமபிரான் நவமியில எப்படி அவதரித்தாரோ அதே மாதிரிதான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம் இந்த அஷ்டமி. இந்த அஷ்டமி திதியில நம்ம ராமரை வழிபாடு செய்தாலும் நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். பைரவரை வழிபாடு செய்தாலும் பலன்கள் அதிகமாக இருக்கும். அசோகாஷ்டமி ஏன் இதற்கு அசோகாஷ்டமி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீதா தேவியை ராவணன் கடத்தி சென்று இலங்கையில சிறை வைத்தார் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். அந்த சிறை வைத்த இடம் எதுனா அது அசோகவனம் தான். அசோகவனம் அப்படின்னாலே மருதாணி செடி நிறைய இருக்கக்கூடிய ஒரு இடம்னு அர்த்தம். மருதாணிக்கு சமஸ்கிருதத்துல அசோகா அப்படின்ற பெயரும் இருக்கு. சீதாதேவி அவர்கள் அசோகவனத்துல கணவரை பிரிந்து கஷ்டப்பட்டு துன்பத்துல துயரத்துல இருக்கும் பொழுது இந்த மருதாணி செடி தான் அவர்களுக்கு அங்க ஆதரவாக இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த இலைகளும் பூக்களும் தான் சீதா தேவியினிடம் பேசிக்கொண்டு அவர்களிடம் ஆதரவாக இருந்தது. இந்த அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். இது நேற்று இரவு ஆரம்பித்தது. இது நாளை காலை, அதாவது 6ஆம் தேதி காலை 2 மணி வரைக்கும் இருக்கு. அதாவது நள்ளிரவுல இருக்கு. காலைனா மதிய பொழுது கிடையாது, நள்ளிரவு வரைக்கும் இருக்கு. இன்றைய நாள் முழுவதுமே அஷ்டமி திதி இருக்கு அப்படின்றதுனால நீங்க பைரவர் வழிபாடும் பண்ணணும். அதே மாதிரி வீட்டுல ராமர் படம் இருந்தாலும் இன்று ராமருக்கு சிறப்பான அலங்காரங்கள் பண்ணுங்க. நாளைக்கு ராமநவமி என்றும் இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருதாணி செடியை பார்த்து சீதாதேவி சொன்னாலாம், அதாவது உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் தருகிறேன் அப்படின்னு சொன்னாலாம். அதற்கு அந்த மருதாணி செடி என்ன சொன்னது தெரியுமா? யார் ஒருத்தருக்கு ஒரு துன்பமோ ஒரு கஷ்டமோ இருக்கின்ற பொழுது, ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரியான கஷ்டமும் வரக்கூடாது, ஆனா அவங்க வீட்டுல எப்பொழுதுமே சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கணும் அப்படின்னா நான் அதற்கு துணையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மருதாணி செடி வேண்டிக்கிச்சான். தீர்க்க சுமங்கலியாக ஒரு பெண் வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளேயே அந்யோன்யம் அதிகமாகணும். வீட்டுல எப்பொழுதுமே செல்வ நிலையில அவர்களுக்கு வறுமை அப்படின்றது இருக்கக்கூடாது, கஷ்டம் அப்படின்றது இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வரத்தை மருதாணி செடி பெற்றது. அந்த மருதாணி இலைகளும் பூக்களும் பெற்றது. அதனால இந்த அஷ்டமி திதியில ஏற்றக்கூடிய தீபத்தை பார்த்துவிட்டு பணம் வைக்கிற இடத்துல எந்த ஒரு இலையை வைத்து எந்த நேரத்துல வைக்கணுன்றதை பார்த்துடலாம். நீங்கள் இன்று ஏற்றக்கூடிய தீபம் 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இது வீட்டுல பூஜை அறையில ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் தொல்லையிலிருந்து விடுபடணும், ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மருதாணி இலைகள் கிடைத்தா அதை எடுத்துட்டு வாங்க. உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை அந்த மருதாணி இலைகளுடன் சேர்த்து வச்சுக்கோங்க. வீட்டுல ராமர் படம் இருந்தா ராமருடைய படத்திற்கு முன்பாக இந்த இலைகளை வச்சிருங்க. இல்லைன்னா கிருஷ்ணர் படம் இருந்தாலும் கிருஷ்ணர் படத்திற்கு முன்பாக இந்த மருதாணி இலைகளை வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அசோக அஷ்டமியில மாலை ஒரு 6 மணிக்கு மேல இந்த இலைகளையும் பணத்தையும் எடுத்துட்டு போய் பீரோவில் நீங்க பணம் வைக்கிற இடத்துல இந்த இலைகளையும் பணத்தையும் வச்சிருங்க. உடன் சேர்த்து நகைகள் இருந்தால் நகைகளும் வச்சிருங்க. அந்த இடத்துல சந்தோஷம், அதாவது எப்பொழுதுமே மருதாணி இலைகள் இருந்ததுன்னா சந்தோஷம் அதிகரிக்கும். இது பணவரவை அதிகமாக பெற்றுத்தரும், நல்ல நேர்மறை ஆற்றல்களை உண்டு பண்ணும். நீங்க எந்த பொருளோடு சேர்த்து வைக்கிறீங்களோ, உதாரணமா பணத்தோடு சேர்த்து வைக்கின்றீர்களோ நகையோடு சேர்த்து வைக்கின்றீர்களோ, அது பல மடங்கு பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. ஒரு 3 நாள் கழித்து இந்த இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த இலைகள் இருக்கின்ற இடத்துல எப்பொழுதுமே மகாலட்சுமி வாசம் செய்வாள். பொதுவாகவே மருதாணி இலைகளோ மருதாணி பூக்களோ மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். அப்படியாகப்பட்ட சீதாதேவி என்பவளும் ஸ்ரீதேவியின் அம்சம்தான். அப்போ அந்த மருதாணி இலைகளை கொண்டாந்து, வரத்தை வாங்கின மருதாணி இலைகளை கொண்டாந்து நம்ம அந்த பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் பொழுது நமக்கும் அந்த பாக்கியம் அது கிடைக்கும் அப்படின்றதுல முழு நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ராமநவமி என்று சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு ராமபிரானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும், ஆஞ்சநேயருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம்.
மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.